பேசு.
இருந்தால் போதுமா?
இல்லை உனக்கு அது
ஹலோ, அருமையான ஒரு நல்லதொரு நாளிலே மகிழ்ச்சியான தருணமாக இருந்தாலும் கூட இன்றைய நேரத்திலே ஒரு வருத்தக்குரிய நேரம். நம்முடைய திண்டுக்கல் மாவட்டம் அரியலூருடைய கிராமம் என் பெருமாள் கோபட்டியிலே மரியாதைக்குரிய தெய்வ திரு ஏ கிருஷ்ணன் வீரமல் அவருடைய அன்புடைய புதல்வனும் எங்களுடைய திண்டுக்கல் நாடக நடிகர் மூத்த உறுப்பினரும் முன்னாள் ராஜ நடிகரும் பல்வேறுபட்ட வேடங்கள் தாங்கி எங்களுடைய திண்டுக்கல் நாடக நடிகர் சங்கத்தினுடைய பேர் புகழ் வாங்கி கொடுத்த மதிப்பிற்கு மரியாதைக்கு உரியவர்.
அங்கே ஜாயின் பண்ணிட்டு வந்து.
குறிப்பாக என்னை போன்ற இளைய கலைஞர்களை ஊக்குவிக்கும் வகையிலே பேருதவியாக இருந்து நல்லதொரு வழிகாட்டியாக இருந்து எங்களுக்கெல்லாம் ஆசி வழங்கி என்று நம்முடைய மண்ணை விட்டு மறைந்தாலும் இந்த உலகை விட்டு என்றும் மறவாது நம்முடைய எங்களுடைய கலை உலகை விட்டு மறவாத அன்புக்கும் பாசத்துக்கும் மரியாதைக்கும் உரிய அன்புக்குரிய அண்ணார் என்னுடைய உடன் பிறவாத ஒரு சகோதரர், கூட பிறக்காத ஒரு குறைதான். அப்படிப்பட்ட ஒரு அருமையான ஒரு நண்பர் எங்களுடைய சங்கத்தை கிடந்த பெரும் பொக்கிஷம் அன்புக்குரிய அண்ணா அவர்கள் கே பெரியசாமி என்று சொல்லக்கூடிய கே பி சாமி அண்ணா அவர்கள். அவர்கள் என்று நம்மிடம் இல்லாவிட்டாலும் கூட அவருடைய நினைவையும் அவர் வாழ்ந்து வந்த காலங்களையும் எங்களுடைய கலை உலகத்தில் இருந்த காலகாலத்தின் நினைவு வகையிலே அவர் இறந்து பதினாறாவது நாளாக இந்த பதினாறாவது நினைவு நாளினை என்று நம்முடைய மரியாதைக்குரிய என் பெருமாளுடைய கிராமத்துடைய பொதுமக்கள் சார்பாகவும் மரியாதைக்குரிய அன்புக்குரிய அண்ணார் பெரியசாமி அண்ணாவுடைய உடன்பிறந்த சகோதரர்கள் அவருடைய குடும்பத்தாருடைய ஒத்துழைப்போடு எங்களுடைய திண்டுக்கல் நாடக நடேசனுடைய உறுப்பினர்கள் மரியாதைக்குரிய எங்களுடைய பொறுப்பாளர்கள் தலைவர், செயலாளர், துணைத் தலைவர், துணை செயலாளர், செயலாளர், பொருளாளர் அத்தனுடைய நல்ல உலகத்துடைய அனைத்து கலைகள் சார்பாக இந்த அவருடைய பதினாறாம் நினைவுகளை போற்றும் வகையிலே சிறப்பாக இந்த நாடகத்தினை ஏற்பாடு செய்து கொண்டு நடைபெறக்கூடிய தருவாயில் இருந்து கொண்டிருக்கின்றோம்.
அன்புக்குரிய அண்ணாவர்களை நாம் நினைவு வகையிலே நிறைய கருத்துக்களும் அவருடைய பெருமைகளையும் பேசக்கூடிய திறமைகளையும் நாம் இருந்து கொண்டே இருக்கின்றோம். காரணம் என்னவென்றால், நம்முடைய திண்டுக்கல் நாடக சங்கம் தொன்று தொட்டே ஆரம்ப காலத்தில் இருந்து கொண்டே இருக்கிறது. அத்தகைய காலகத்திலே முதல் தோன்றிய உறுப்பினர், மூத்த உறுப்பினர், மரியாதைக்குரிய அன்புக்குரிய அண்ணார் கே பி சாமி பெரியசாமி அண்ணாவர்கள். அத்தகைய அண்ணாவர்கள் இன்று நம்முடன் இல்லாவிட்டாலும் கூட அவர் நினைவினை போற்றும் வகையிலே கிராமத்தாருடைய ஒத்துழைப்போடும் எங்களுடைய திண்டுக்கல் நாடக நடை நடிகர்கள் சார்பாக அவருடைய நினைவுகளை அருமையான நல்லதொரு நாடகத்தை நடைபெற வைத்து அவருடைய நினைவஞ்சலை நேரத்தை செலுத்திக் கொண்டிருக்கின்றோம். அதன் அடிப்படையிலே எங்களுடைய திண்டுக்கல் நாடக நடிகர் சார்பாக எங்களுடைய தலைவர்கள், சங்கத்துடைய செயலாளர்கள், துணைத் தலைவர், துணை செயலாளர், பொருளாளர், நிர்வாகஸ்தர்கள், உறுப்பினர் அனைவர் சார்பாக அவருக்கு முதலிலே நாடகம் துவங்கும் முன்பாக பூமாலை செலுத்தி அவருடைய நினைவுகளை செலுத்த வேண்டும். அது அடிப்படையில் தலைவரையும் செயலாளரையும் அன்போடு அழைக்கப்படுகின்றோம். மகிழ்ச்சி. இந்த தருணத்திலே அவருக்கு நாங்கள் இந்த பதினாறாம் நினைவை கொண்டாடும் வகையிலே ஒரு மலர் செலுத்துவதிலே பெருமை கொள்கின்றோம். அதைத் தொடர்ந்து ஒரு சில வார்த்தைகளை அன்புக்குரிய சகோதரர் செயலாளர் அவர்கள் குறிப்பாக ஆமாம் குறிப்பாக ஆமாம் மரியாதைக்குரிய அன்புக்குரிய அண்ணார் எங்களுடைய சங்கத்துடைய துணைத் தலைவர் வி எஸ் வீரமணி அவர்கள் தற்பொழுது மலரை செலுத்திக் கொண்டிருக்கிறார்கள். அன்புக்குரிய சங்கத்துடைய மூத்த உறுப்பினர் மரியாதைக்குரிய அன்புக்குரிய அண்ணார் லட்சுமி அவர்கள் மலர் செலுத்திக் கொண்டிருக்கிறார்கள். அதைத் தொடர்ந்து சங்கத்துடைய செயலாளர் ஒரு சில வார்த்தைகளை பேசி மலர் செலுத்துவார்கள் கேட்டுக்கொள்கிறேன்.
ஹலோ, எங்களுடன் இல்லாமல் இருந்தாலும் அண்ணன் எங்களுடைய நான் வயசுலேயே சிறுவனாக இருந்தாலும் ஆரம்ப காலத்திலேருந்து நடிகர் சங்கத்துக்காண்டி பாடுபட்டவர். அவருடைய கதாபாத்திரத்தை எப்பையும் யார் மனசுலையும் புரிந்து கொண்டவர். இங்கே நம்ம பெருமாள் கோயில்பட்டிலையும் பாய்ஸ் கமிட்டி நடத்தி கொண்டு வந்தவர்கள். அந்த வகையிலே அவர் சிறப்பாக பணியாற்றியதற்காக எங்களுடைய பாரம்பரிய நான் திண்டுக்கல் நாடக நடிகர் சங்கத்தினுடைய ஒரு சிலருக்கு தெரியும், ஒரு சிலருக்கு தெரியாமல் இருக்கேன்.
பாரம்பரிய நடிகர் சங்கம் அப்படின்னா எங்கள் அருளப்பை சங்கம் தான். நாங்கள் வந்து சீன் கொடுத்துருக்காங்க. இந்த நாடகத்தில் நிறைய பேர்த்துக்கு உதவி பண்ணியிருக்கிறாங்க. இந்த ஊர் சுட்டு வட்டாரமே எங்களுக்கு தெரியும். அந்த வகையில் நானும் சிறுவனாக இருந்தாலும் அண்ணனோட நான் பணியாற்றுறேன். அவர் துணை தலைவராக இருந்திருக்காரு, நான் செயலாளராக இருந்திருக்கேன். அதில் ரொம்ப பெருமை. ஏன்னா பாய்ஸ் கேம்பிலேருந்து வந்திருக்காங்க, வாரிசில் நாங்கள் ஒரு ஆள் வந்திருக்கிறோம். என்னைக்கும் நாடக உலகத்தில் இந்த சுட்டு வட்டாரத்தில் நம்மளுக்கு ஆள் இல்லாமல் யாரும் துணை உதவி இல்லை. நாங்கள் பாரம்பரிய பூர்வீகமாக இருந்து நாடகத்தை சங்கத்தை வளர்த்த குடும்பம் எங்கள் திண்டுக்கல் நாடக நடிகர் சங்கம், பாரம்பரிய சங்கம். இவருக்கு இந்த நிகழ்ச்சியை நடத்துறதுக்கு எங்களுடைய சங்கத்தில் ஒத்துழைப்பு கொடுத்து நிர்வாகம் எல்லாம் பங்கு பெற்றதுக்கு எங்களுடைய பாரம்பரிய திண்டுக்கல் நாடக நடிகர் சங்கத்து சார்பாக எல்லாத்துக்கும் அவங்க குடும்பத்தாருக்கும் மக்களுக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
மகிழ்ச்சி. தம்பி ஹலோ. இந்த அருமையான நல்லதொரு நாளிலே மலர் செலுத்தும் விழாவிலே சிறப்பாக சிறப்பு நாட்டிய மரியாதைக்குரிய சங்கத்தோட செயலாளர் ஜோசப் அண்ணா அவர்களுக்கு கலைக்குழு சார்பாகவும் கிராமத்து சார்பாக நன்றி தெரிவித்துக் கொள்கின்றோம். அதன் அடிப்படையிலே அவருடைய குடும்பத்தார்கள், அவருடைய அன்பு புதல்வர்கள் மரியாதைக்குரிய அன்புக்குரிய சகோதரர்கள் வாழு, சரவணன், சிவா அவர்கள் மூன்று பேர் வந்து அன்புக்குரிய அவர்களுக்கு மலர் செலுத்துமாறு உங்கள் அன்போடு கேட்டுக்கொள்ளப்படுகின்றோம். தற்பொழுது அன்புக்குரிய அண்ணா அவர்கள் கே பி சாமியுடைய அன்பு புதல்வர்கள் மலர் செய்து கொண்டிருக்கிறார்கள். அதனைத் தொடர்ந்து இந்த விழாவினையும் இந்த நாடகத்தினையும் இந்த அன்புக்குரிய அண்ணாவுடைய நினைவஞ்சலியை சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கின்ற அவருடைய உடன்பிறந்த சகோதரர் மரியாதைக்குரிய எங்களுடைய திண்டுக்கல் நாடகனுடைய என்றும் மறவாத ஒரு பாசம் கொண்டவர் மரியாதைக்குரிய அன்பா ஐயப்பன் அண்ணா அவர்கள். அவர் எங்கள் சங்கத்தின் மீதும் மரியாதைக்குரிய நிர்வாகத்தின் மீதும் அன்புக்குரிய அண்ணாவாகவும் மிகுந்த ஒரு பற்று உடையவர். இந்த விழா சிறப்பாக நடப்பதற்கு முழு காரணம் அன்புக்குரிய அண்ணா அவர்கள் தான். ஆகவே ஆகவே அன்புக்குரிய அண்ணா அவர்களுக்கு சங்கத்தின் சார்பாகவும் நம்முடைய கிராம சார்பாக நன்றியை சொல்ல கடமை கொண்டிருக்கின்றோம். அவர் மறையவில்லை என்றும் என்னுடைய கலையுலகத்தோடு என்றும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார் என்பதை மீண்டும் ஒருமுறை தெரிவித்துக் கொள்கின்றோம். நம்முடைய திண்டுக்கல் மாவட்டம் அணியனூத்தி கிராமம் என் பெருமாள்குடியிலே ஏ கிருஷ்ணன் வீரம்மாள் அவருடைய அன்பு புதல்வனும் நம்முடைய மூத்த கலை வாரிசு மரியாதைக்குரிய அவருடைய அன்பு ஆசான் ராஜா என்று சொல்லக்கூடிய ஆசிரியர் இந்த கிராமத்திலே வாழ்ந்து எங்களுடைய திண்டுக்கல் சங்கத்தை வளர்த்திருக்கின்றார்கள்.
பெரும் மிகப்பெரிய ஜாம்பவான்கள் என்னுடைய ஆசன் மரியாதைக்குரிய மறைந்த மாம மேமதை வி முருகப்பா அவர்கள். அவரை உருவாக்கியதும் இந்த மண் தான். ராஜா ஐயா அவர்கள் நம்முடைய நல்லாம்பட்டியிலும் நம்முடைய பெருமாள்பட்டியிலும் சுற்றுவட்ட கிராமத்திலும் நடிகைகளை உருவாக்கிய பெருமை ராஜா ஐயா அவர்களை சாரும். மரியாதைக்குரிய முருகப்பா அண்ணா அவர்கள் அரங்கேற்றத்திற்கு அவர் நாரத வேடம் தாங்கியிருக்கிறார். அன்புக்குரிய அவர்கள் ராஜபாட்டாக வேடம் தாங்கி அரங்கேற்றம் செய்யக்கூடிய பெருமை அன்புக்குரிய அண்ணா பெருமசாமி அண்ணா அவர்களை சாரும். என்னை போன்றவர்களை என் மீது ரொம்ப விருப்பமாக இருப்பார். இறப்பதற்கு நான்கு நாளுக்கு முன்பு தொடர்ந்து என்னுடைய தொலைபேசி தொடர்பு கொண்டு இருப்பார். நான்கு நாளுக்கு முன்பு என்னிடம் தொடர்பு கொண்டு ஒருவேளை நாம் இப்படி ஆகப்போய் என்னை வந்து பார்த்துக்கொள் என்று என்னோட அன்பான வேண்டுகோளை ஏற்றார். ஆனால் பார்க்கக்கூடிய வாய்ப்பு இல்லாத சூழ்நிலை ஏற்பட்டு, ஆனால் அவரை பார்க்கக்கூடிய வாய்ப்பு அந்த இறப்புடைய தருவாயில்தான் பார்க்கக்கூடிய இறைவனுக்கு தெரியும் போல இருக்கிறது. நெருக்கமாக யார் இருக்கிறார்களோ அவனை தொடர்பு கொள்ள வேண்டும் என்று நான்கு நாளைக்கு முன்பு என்னை தொடர்பு கொண்டு சத்தியமாக என்னடா என்னை கண்டுகொள்ளவில்லை, என்ன செய்கிற, இது வந்து பார்த்துக்கொள் என்று அன்பார் என்னை தொலைபேசி தொடர்பு கொண்டார். ஆனால் நான் சரியாக என் லீவில் விடுமுறையில் வருகிறேன் என்று சொன்னேன். ஆனால் முன்பாகவே இறந்து விட்டார் என்ற செய்தி கேட்டவுடன் இந்த கணக்காளர் நாகராஜன் அவர்கள் சொன்னார். மிகவும் வேதனை வருத்தமடைந்தேன். எங்களுக்கு அவர் கோ அவர் பேச்சே ஒரு வேற மாதிரி இருக்கும். கம்பீரமான பேச்சும் அவருடைய கௌரவமான தோற்றமும். ஏ போடா, என்ன சிலையா வைக்க போறாங்க, போடா பார்த்துக்கலாம்டா அப்படித்தான் பேசுவார். அன்புக்குரியவர்கள் இழந்தது பெரும் கலைஞர்களுக்கும் இந்த கிராமத்துக்கு பெரிய இழப்பு. இருந்தாலும் உங்களுடைய சூழ்நிலை உடைகிறது. எங்களுடைய ஆதங்கத்தை வெளிப்படுத்தக்கூடிய தன்மை இத்தருணம். ஆகவே இருந்தாலும் நாடகத்திற்கு நேரத்தை என்னுடைய கருதி வாய்ப்பு அளித்து நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், வணக்கம்.